வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரி புக்கில் இருந்து ஒரு சின்ன டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா கோல்கொண்டா கோட்டை. ராஜா கிருஷ்ணதேவ் என்ற வாராங்கலை தலைநகராக கொண்ட காகித்திய வம்ச அரசர் கட்டிய கோட்டை தான் வந்து கோல்கொண்டா கோட்டை. குதுப்ஷாஹி வம்சத்தின் ஐந்தாவது சுல்தானான முகமது குலி குதுப்ஷா காலத்தில் கம்பீரமான கோட்டையாக கோல்கொண்டா கோட்டை திகழ்ந்தது. இந்த கோல்கொண்டா ஒரு சிறந்த வைரச் சந்தையாக திகழ்ந்தது. கோல்கொண்டா கோட்டை ஹைதராபாத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மலை மீது நூற்றி இருபது மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோட்டையினுடைய உயர்ந்த பகுதி வந்து பாலஹிசார் அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. இதில் ரகசிய நிலத்தடி சுரங்கப்பாதை உள்ளது. இந்த கோல்கொண்டா கோட்டையில் குதுப் ஷாஹினுடைய கல்லறையும் உள்ளது. இந்த கோட்டையின் நுழைவாயில் பகுதி பதேர் வாசா அல்லது வெற்றி நுழைவாயில் என்று அழைக்கப்படுகின்றது. அவுரங்கசீப் எட்டு மாதங்கள் முற்றுகையிட்டு ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழில் ஆப்கானிய வாசல் காப்பாளரின் துரோகம் காரணமாக கோல்கொண்டா கோட்டையை அதன் ஆட்சியாளரிடமிருந்து கைப்பற்றினார். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.